நூறு நாள் வேலை கதறும் தமிழக மக்கள் ஐம்பது ரூபாய். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும் ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளவு, நம்ம வங்கி கணக்கிலே சம்பளம் எவ்வளவு வருகிறது. அதே போல ஒரு வருடத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு நூறு நாட்கள் இப்ப வேலை என்பது எங்கே செய்கிறோம் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். முதல்லாம் கடந்த நிதியாண்டெல்லாம் விவசாய நிலங்கள்லையும் சரி, தென்னை மரங்கள், அந்த ஓடைகள், அந்த இடங்கள்லாம் வேலைகள் என்பது விவசாய நிலங்களிலே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்திலே குறைந்த அளவு நபர்களுக்கு தான் வேலை என்பது கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்ப அரசு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட அந்த ஓடைகள், குளங்கள் இந்த இடங்களில் மட்டும்தான் வேலைகள் என்பது பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அனைவருக்கும் வேலை என்பது கிடைக்கிறது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களிலே வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுலேயுமே புதிதாக கண் கருவிலியை பரிசோதனை செய்ய வேண்டும். அந்த கண் கருவிலியை ஸ்கேன் செய்து அதன் மூலமாகத்தான் உங்களுடைய வரவு என்பது, அதாவது அட்டண்டன்ஸ் பதிவேடு என்பது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மத்திய மாநில அரசுகளின் மூலமாக புதிதாக ஒரு திட்டம் என்பது உருவாக்கப்பட்டது. அந்த திட்டத்தின் மூலம்தான் தற்சமயம் ஒவ்வொரு ஊர் ஊராக அல்லது நூறு நாள் வேலை செய்யக்கூடிய அந்த இடங்கள்லையும் சரி நிறைய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண் கருவிலியை ஸ்கேன் செஞ்சு ஆரம்பிச்சு அதுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் நேரடியாகவே வந்து அந்த இடத்திற்கு வந்து நூறு நாள் வேலை செய்யக்கூடிய நபர்களோ அல்லது கிராமத்திற்கு நேரடியாகவே வந்து அனைவருடைய கண் கருவிலியையும் ஸ்கேன்ஸ் பண்றாங்க. இப்ப இங்கதான் பிரச்சனை என்பது ஆரம்பிக்கிறது. அதாவது கண் கருவிலியை ஸ்கேன் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே முக்கால்வாசி நபர்களுக்கு அந்த கருவிழி என்பது ஸ்கேன் ஆகல உங்களுக்கு. அதனால் உங்களுடைய ஆதார் கார்டை எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க நேரடியாக தாலுகா அலுவலகத்துக்கு போங்க. அந்த தாலுகா அலுவலகத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்க ஐம்பது ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவதாக தற்சமயம் தகவல் என்பது வெளியாகி கொண்டு, முதல்ல இலவசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில பகுதியில் இலவசம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில இடங்களிலே ஐம்பது ரூபாய் வரைக்குமே வசூலிப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டு, இப்போ ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அந்த ஊரில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு நபர்கள் நூறு நாள் விலைக்கு போறாங்க. ஆனா ஐம்பது நபர்களுக்கு தான் அந்த கண் கருவிழி ஸ்கேன் பண்றது விழுது. மீதி இருக்கக்கூடிய ஐம்பது நபர்களுக்கு விழுவது கிடையாது. அந்த ஐம்பது நபர்களையுமே நேரடியாகவே தாலுகா ஆபீஸ்க்கு போகக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு ஊருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் என்பது வசூலிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஒரு ஊருக்கு அப்படின்னா ஒரு கிராமத்திலே எத்தனை நபர்கள் நூறு நாள் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறத பாருங்க. அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு கிராமத்திற்கு மட்டும் எவ்வளவு ரூபாய் வருமானம் என்பது வருகிறது அப்படிங்கிறத இங்க மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருந்து கொண்டு, மற்ற இடங்களெல்லாம் கண் பரிசோதனை என்பது செய்யக்கூடிய நேரத்திலாம் கண் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க கருவிலியை பரிசோதனை செய்யக்கூடிய அந்த வேளையிலே அந்த அந்த இடத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவிழி ஸ்கேன் ஆக மாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையெல்லாம் குற்றச்சாட்டு எல்லாம் பொதுமக்கள் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல். நேற்று தினம் கூட எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூட தாலுகா அலுவலகத்திற்கு சென்று விட்டு அங்கே நேரடியாகவே பார்த்தீங்க அப்படின்னா கண் கருவிளையத்தை புறம் ஸ்கேன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.